அவ்வளவுதான், அவ்வளவுதான். கை தட்டுங்க, அவ்வளவுதான். கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஓடு, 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 ஓடு. கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. நல்லா கை தட்டுங்க. அவ்வளவுதான், ஓடு, சீக்கிரம். ஓடு, வேகமா, வேகமா ஓடு. சரி, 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 சரி. போ, போ, போ. கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஓடு, அவ்வளவுதான், ஓடு, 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 ஓடு. அவ்வளவுதான், ஓடு, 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 ஓடு.
ஏடா, உடைக்கல.
ஏய், உடைக்க போறே, ஏய்.
பலூன் உடைக்கல.
ஏய், உடைக்க போறே. ஐயையோ, சரி, சரி, போ, போ. தாண்டி, தாண்டி, தாண்டி. ஆறுதல். மெதுவா, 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 மெதுவா.
ரிட்டர்ன், ரிட்டர்ன், ரிட்டர்ன்.
காலை விழக்கூடாது கீழே.
ரிட்டர்ன் வரணும்ல. திரும்பி போ, திரும்பி வாங்க, திரும்பி வாங்க.
அப்படிதான் துள்ளி துள்ளி கடிக்கணும். முறுக்க எட்ட மாதிரி இருந்தா துள்ளி துள்ளி கடிக்கணும். துள்ளி துள்ளி கடிங்க. துள்ளி, துள்ளி கடிடா. ஏய். விளையாடுங்கடா. ஏய், பிடிக்கக்கூடாது. கைட்டா பிடிக்கக்கூடாது. யாரும் துள்ளி துள்ளி கடிக்கணும்.
ஏடா.
துள்ளி துள்ளி கடிங்க.
ஏடா, அவன் துள்ள மாட்டேங்கிறான்.
ஏய், துள்ளுடா. துள்ளி துள்ளி கடிங்க. கடி, கடி, கடி.
ஓ, சேகா, சும்மா இருங்க. அவன் துள்ளுவாங்க.
துள்ளி துள்ளி. முறுக்கு போட்டின்னா கடிக்கணும்.
ஏடா, துள்ளி கடி. ஏடா. ஏடா, துள்ளி.
துள்ளி துள்ளி கடிக்கணும். கடி, துள்ளி. துள்ளுடா. அப்படிதான். இங்க முறுக்கு.
துள்ளு.
கயிறு ஆடுதுன்னு நினைக்கிறேன், புடிச்சு வைக்கல, பாவம்ல.
ஏடா, கயிறை விடல. ஏடா, எல்லாரும் வாயில இழுத்து விடுறான் அவன்.
அட, கயிறு ஆடுதுல, பாவம்ல.
அதுதான் போட்டி.
கையை விடல.
நம்ம சின்ன பிள்ளை இல்லையா?
பாவம்ல இவன்.
துள்ளுடா. இங்க துள்ளுடா. துள்ளி, கூட அவன் கடிக்கல. ஃபர்ஸ்ட் ஏரியா, அவ்வளவுதான். அடுத்தது. அவ்வளவுதான். ஏய், அது கடி. கிச்சன்ல, சாப்பிடு சீக்கிரம். துப்பி, துப்பி.
ஏடா, தீனி.
துப்பி. அது கடி.
ஏ, தீனி, ஏடா.
கடி, கடி, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அது கடிச்சான் பாரு.
கடி. துப்பி, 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 துப்பி.
தேவடி, தேவடி, தேவடி. கடி, கடி. கடி, கடி. துப்பு, துப்பு, துப்பு.
இவனை பாருல, ஏடா. இவ்வளவு பேரு.
முடிஞ்சு போச்சு. மேட்ச் முடிஞ்சு போச்சுடா.
ஏடா, பாவம். கை, கையில.
கையை பின்னாடி அடிங்க. குனிங்க. குனிஞ்சு, out, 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 out.
தள்ளி, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
முறுக்கு கீழே விழுந்துச்சுடா அந்த பிள்ளைக்கு.
பரவாயில்ல, தொங்குற திங்கிட்டு.
கடிங்க, கடிங்க, கடிங்க. கையால கடிக்க கூடாது. கையை பின்னாடி அடிங்க, கையை பின்னாடி அடிமா. ஆமா, கையை பின்னாடி அடிங்க.
கடி, கடி, ஃபுல்லா தின்னு, ஃபுல்லா தின்னு.
கையை பின்னாடி அடிங்க. அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான். சூப்பர், சூப்பர்.
கடி, ஃபுல்லா தின்னு, ஃபுல்லா தின்னு.
இப்ப எல்லாம் கை தட்டுங்கப்பா எல்லாரும். கை தட்டுங்க எல்லாரும், அவ்வளவுதான்.
வா, வா, வா. கை, கை, கை வைக்க கூடாது. அப்படி கடிச்சு இழு. இழு, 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 இழு. சரி, போ. வா.
ஆ, சரி, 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 சரி,
தின்னு, தின்னு.
சரி, இனி முறுக்க நீங்க கையில எடுத்து போய் சாப்பிடுங்க. சரி, நீ முறுக்க கையில எடுத்துங்க. கையில எடுத்து.
கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்க.
எல்லாம் கிளாப் பண்ணுங்கப்பா. அவ்வளவுதான், வந்துட்டா, வந்துட்டா. இங்க வந்து நில்லுங்க, வாங்க. இங்க வா, இங்க வா, இங்க வா, ஒருத்தன் இங்க வா. ஓடு, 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 ஓடு. ஓடு, அமுக்கு, அமுக்கு நல்லா. அவ்வளவுதான். ஏய், லாஸ்ட் ஒன்று. சீக்கிரம், சீக்கிரம், சீக்கிரம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
என்ன, ரெண்டு பேரும் ஒண்ணு.
கை, கை வைக்க கூடாது. திரும்ப, திரும்ப, திரும்ப போங்க. திரும்பி, திரும்பி போ, திரும்பி போ.
திரும்புங்க, திரும்புங்க.
போட்டு, போட்டு.
சீக்கிரம், சீக்கிரம். முதல்ல ஒரு வின்னர். சீக்கிரம்.
ஏய், வா, வா.
போ, போ, ஓடுங்க. எரிக்க கூடாது, எரிக்க கூடாது. ஓடு. திரும்பி ரிட்டர்ன், ரிட்டர்ன் ஓடு, ரிட்டர்ன் ஓடு. வரட்டு. வரட்டு, வரட்டு.
குதிச்சு, குதிச்சு போ, குதிச்சு போ, குதிச்சு போ.
வா, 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 வா. Come on, come on, super.
கையை கீழே வச்சுக்கோங்கடா, டேய், கையை கீழே வைக்கலாம். கால் மட்டும் வைக்க கூடாது.
மெதுவா, மெதுவா, மெதுவா போங்க, மெதுவா போங்க. அவசரம் இல்லை, மெதுவா போங்க. பொறுமையா, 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 பொறுமையா. அவ்வளவுதான். அவன் தண்ணியிலே நிப்பான்டா. மெதுவா, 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 மெதுவா. அவ்வளவுதான். சரியான டேலண்ட். வெறித்தனமாக விளையாடி கொண்டிருக்கும்.
அவுட், அவுட்.
ஐயோ, சரி.
ஏய், செங்கலை மாத்து, செங்கலை மாத்து, செங்கலை மாத்தி விடு, உடஞ்சிட்டு போயிரு. ஏய், அப்படியே நில்றா, அப்படியே நில்றா, அப்படியே நில்றா, டேய்.
ஆ, வந்துட்டான், வந்துட்டான்.
அருமை, அருமை. சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கும் ஆத்திக் மற்றும் ஆசில்.
அவன் அவுட், அவுட்டு.
அருமை, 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 அருமை. சூப்பர், சூப்பர். அப்படிதான் முடியும், உங்களால முடியும். முன்னாடி போங்க. Super, super. முதலாவது ஒரு பேர் என்னது? சாஜில், சாஜில் அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறார். வின்னர், சாஜில் வின்னர். சாஜில் வாங்க.
வா, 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 வா.
இரண்டாவதாக வரக்கூடியவர். சீக்கிரம் முன்னாடி வாங்க. உங்களுடைய முயற்சியை விட்டு கொடுத்துறாதீங்க. வாங்க, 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 வாங்க.
Out, out.
ஐயோ.
பரவாயில்ல, வரும், வரும். பாய், இது வரைக்கும் தான்.
பொறுமையா கரெக்டா பாட்டில ஊத்துங்க. கரெக்டா பாட்டில ஊத்துங்க, கீழே ஊத்தாதீங்க.
ரமேஷா, இந்த பாட்டில் எங்க போற?
மூக்குல இருந்து பாதி தண்ணி வருது.
பொறுமையா ஊத்து. கரெக்டா பாட்டில்ல ஊத்துங்க தண்ணி. பாட்டில் ஊத்து. தள்ளுங்கடா. டேய், ஆத்தி, தள்ளி நில்லு. பொறுமையா, பொறுமையா ஊத்துங்க. கரெக்டா பாட்டில்ல ஊத்துங்க. கரெக்டா பாட்டில்.
கொஞ்சம் தான், கொஞ்சம் தான் ஓடு. அது இது இருக்கு.
கரெக்டா பாட்டில்ல ஊத்துங்க, பொறுமையா ஊத்துங்க.
ஏன் தீனி, நீ பிடிக்க கூடாது. ரிஜெக்டடு.
கரெக்டா ஊத்து.
பாட்டில் பிடிக்க கூடாது.
ஊத்து, ஊத்து. ஊத்து. கரெக்டா ஊத்து, பாட்டில்ல ஊத்து.
போ, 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 சீக்கிரம் போ. போ, சீக்கிரம் வா.
கரெக்டா ஊத்து. பாட்டில்ல ஊத்து, கரெக்டா ஊத்து.
இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு இது.
ஊத்து, ஊத்து. ஊத்து, ஊத்து. ஊத்து, ஊத்து, ஊத்து.
போ. போ.
ஊத்து, ஊத்து. ஊத்து, ஊத்து.
இந்தா, இந்தா. எப்படி? போதும்.
தாயிர் பாய், தாயிர் பாய், அப்படியே உட்கார சொல்லுங்க.
ஏல, தண்ணி எடுத்துட்டு வால.
அப்படிதான், கையில தண்ணியை கொண்டு வா, தண்ணியை கொண்டு வா கையில. ஊத்துறோம், ஊத்துறோம்.
போ, போ, போ.
ஆனா, அவங்க பயம் காட்டாதீங்க நீங்க ரெண்டு பேரும். அவங்க பாயத்தை தண்ணி கீழே
ஏல, பாட்டில் இல்ல.
ஆனா, அந்த தண்ணி போடணும். போங்க. போட்டு, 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 போட்டு. எல்லாம் கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க. எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டு. அதான், அதான். மெதுவா, மெது மெதுவா எடுத்து வந்து ஊத்துங்க. பொறுமையா, பொறுமையா ஊத்துங்க, ஜெயிக்கலாம். அவ்வளவுதான்.
ஏய், எடுத்துட்டு வா, போ.
நீ அவனை நிப்பாட்டல. போ சொல்லு.
ஊத்து, ஊத்து. போட்டு. போ, போ.
போட்டு, போட்டு, போட்டு.
தண்ணி இல்ல.
அருமை அருமை. மெதுவா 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 இது பண்ணி ஊத்துங்க.
போட. ஏடா ஏடா, இவனை பாருல, இவன் தண்ணியே இல்லாம வரானா.
ஜலால் பாய் பேர் இது அப்பா மாதிரி எடுத்து ஊத்துடா. தண்ணி எடுத்துடா, சும்மா
போல.
தண்ணி எடுத்தா போ. நான் அவன ஒரு ஜொக்க கொடுத்து விடுடா, ஊத்தி விடுவான். என் தாயிர் பாய் தான் அவன் வீட்டுல போய் அவ பிள்ளைக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்து கூட்டு வந்திருக்காரு போல.
இதுல ஊத்து, இதுல ஊத்து. போ போ போ, ஓடு ஓடு.
அவன் பிள்ளை எல்லாம் சிந்தாபாயும். இப்பதான் ஒரு தண்ணி உள்ள ஊத்திருக்கான். சரி, எப்படி ஊத்திடுவே இல்ல, நைட்டு கச்சேரி பார்க்க போகணும்.
போ போ. ஏடா ஏடா, இங்க வாடா, இதுல ஊத்துல. போ
சிந்தாபாய் நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க போல. வீட்டுல யாரையும் பார்க்க மாட்டேங்கான் அவன். அவன் குறிக்கோள்ல தான் கரெக்டா இருக்கான். ஊத்துடா ஊத்துடா.
போல. இதுல ஊத்து, மெதுவா ஊத்து, மெதுவா ஊத்து. இதே ஊத்து. போ. ஏடா, இவனுக்கு பிரைஸ் கொடுத்தானு நீனு. ஏடா ஏடா, இவனுக்கு பிரைஸ் கொடுத்தே ஆகணும், பாவலாம்.
சரி, பாருங்க பாருங்க. அவ்வளவுதான். சிந்தாபாய் நீங்க ஒரு பக்கெட்டை தூக்கிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஊத்து ஊத்து.
ஏடா, அவன் தண்ணியே இல்லடா.
அவன் சிந்தாபாய் பையன் என்னத்தை பாத்தீங்களா, அவனும் ஜெயிச்சு அவன் கூட உள்ளவனும் ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறான்.
ஏல அவன்கிட்ட ஜொக்கோ கொடுங்கள அவன்கிட்ட.
போதும்.
ஓடிப்போ ஓடிப்போ. தெரியலையே.
ஜலால் பாய் மருமகன்.
ஓடியா ஓடியா. ஊத்து, நிறைய தண்ணி எடுத்துட்டு வரான் நீ. ஓடிப்போ ஓடிப்போ.
ஏன் அவன் மண்ணாத மாதிரி அழுறானே. இல்ல, தண்ணி அப்படி வராது.
ஊத்து ஊத்து. ஓடிப்போ ஓடிப்போ.
கோ.
திரும்ப ரிட்டர்ன் ரிட்டர்னு உழந்துட்டு. வாடா, அடி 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 அடி. ஆ, அவுட்டு.
அப்படி இப்படி வா, இப்படி வா.
அடி அடி, அருமை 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 அருமை. சிறப்பாக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறது. அருமை அருமை அருமை. ஐயோ, சரி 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 சரி, இங்க வாங்க இங்க வாங்க.
போதும், போதும்.
இன்னைக்கு வாலிபால் மேட்ச் நடக்குது, ஃப்ளட் லைட் மேட்ச், குலசேகரப்பட்டினம் ஹசனியா கிரவுண்டில். நானும் விளையாட போகிறேன்.
ஏ வந்து டி கூட இருக்கா? என்ன இருக்கு? ஏ வந்து டி கூட இருக்கா?
இன்னைக்கு HVC trophy குலசேகரப்பட்டினத்தில் நடந்தது, அசனியா கிரவுண்டில். நாங்கள் வின் பண்ணி தேர்ட் பிளேஸ் வந்தோம்.
போட்டா நீயே போட்டுருக்க.
Cheers.
இன்று நடைபெற்ற மின்னொளி வாலிபால் போட்டியில் இரண்டாவது பரிசை தட்டி சென்ற டீமுக்கு கோப்பைகள் வழங்கப்பட்டது.
கிளாப் தட்டுங்க. அப்படியே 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 எல்லாம் நில்லுங்க.
பால பால பாருங்க.
உங்க டீம் பேர் என்ன? உங்க டீம் பேர் என்னமா?
அக்காட்சி.
Okay, congratulations. First prize HVC team. புள்ளியில் ஓடுங்க.
ஆ சரி, நான்
இல்ல.